நமஸ்காரம். அஸ்மத் சர்வ குருபியோ நமஹ. இது நமது உலகம் சேனல் நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். என்றென்றும் ஏற்றத்தையே எண்ணிக்கொண்டிருக்கும் கும்பராசி அன்பர்களே, நண்பர்களே, இதுவரைக்கும் நம்ம சனி பயிற்சி, ராகுகேது பயிற்சி பார்த்தோம். தற்போது நிகழக்கூடிய குரு பெயர்ச்சி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை திருவோண நட்சத்திரத்திலே சித்திரை மாதம் அஷ்டமி திதியிலே நிகழக்கூடியது. மதியம் இரண்டரை மணிக்கு சந்திர திசையிலே ஆரம்பிக்கக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி நமக்கு எப்படி இருக்கும்? குரு பெயர்ச்சியினுடைய பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி இன்றைய கிரக பொசிஷன்ஸ் பார்த்துப்போம். சிம்ம லக்னம், லக்னத்துக்கு இரண்டிலே கேது, ஆறிலே சந்திரன், ஏழிலே சனி, மீனத்திலே புதன் செவ்வாய் ராகு, மேஷத்திலே சுக் சூரியன் சுக்கிரன், இரண்டா அதாவது மேஷ ரிஷபத்திலே குரு, மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு குரு இடம் பெயர்கிறார். அதுதான் விசேஷம். இது கும்பராசியாக நமக்கு மூன்றாம் இடத்திலிருந்து நான்காம் இடத்திற்கு குரு இடம் பெயர்கிறார். இது ஒரு பெரிய விசேஷம். என்னதான் இருந்தாலும் கும்பராசிக்கு சனி பெ சனி வந்து ஏழு நாடு சனி நடக்கிறதுனாலுமே மூன்றாம் இடத்தில் இதுவரையில் நம்மை படுத்தி கொண்டிருந்த, கூடவே படுத்தி கொண்டிருந்த குரு இப்போ நான்காம் இடத்திற்கு போறார். அது சுக்கிரனுடைய வீடு. அந்த சுக்கிரனுடைய வீட்டிற்கு குரு பெயர்வதால் ஓவராலாகவே கும்பராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய அடுத்த ஒரு வருடம் ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கும். நாம் நினைத்ததெல்லாம் நடத்தி கொள்ளக்கூடியதாக. சிறு சிறு கஷ்டங்கள் இருக்கும், நான் இல்லைன்னு சொல்ல வரல. என்ன கஷ்டங்கள் இருக்குன்றதையும் பார்க்கலாம், என்னென்ன பிரச்சனைகள் வருங்கிறதையும் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நல்லதை முதல்ல நினச்சிருவோமே. அதாவது வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னு ஏற்றப்பட்டால் நிச்சயமாக அது நிறைவேறக்கூடியதாக அடுத்த ஒரு வருடம், ஒன்னேகால் வருடம் இருக்கிறது. இருபத்தி நான்கு மேலேருந்து இருபத்தி ஐந்து மே ஜூன் வரைக்கும் நிச்சயமாக அது நல்லா இருக்கு. இந்த வருடம் முழுவதுமே நமக்கு ஏற்றத்தை தரக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கிறது. சரி சார், இப்போது நமக்கு இண்டிவிஜுவலாக நல்லா இருக்கு. ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்கு? அதாவது மூன்று நட்சத்திரம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, இந்த மூணு நட்சத்திரக்காரர்கள் தான் கும்பராசியிலே வரும். இப்போ முதல்ல அவிட்ட நட்சத்திரம். அவிட்டம் மிருகசீரிஷம் சித்திரை அவிட்டம் செவ்வாயினுடைய கால். அந்த செவ்வாய் தற்போது, அதாவது குரு பெயர்ச்சி போது அல்லது இந்த வருடம் ஆரம்பிக்கும் போது செவ்வாய் எங்கே இருக்காருன்னா மீனத்தில் இருக்கார். புதனோடு ராகுவோடு சேர்ந்த செவ்வாயாக இருக்கிறார். ராகு மூன்றாம் பார்வையாக நம்முடைய நான்காம் வீட்டை சுக்கிரனுடைய வீட்டை பார்க்கிறார். அந்த சுக்கிரன் நமக்கு மூன்றாம் வீட்டில் இருக்கிறார். இதனால அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படக்கூடியது நிச்சயமாக அவர்கள் என்ன நினைத்தாலும் நடக்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. ஃபஸ்ட்டு வீடு, மனை, வாகனம் எது வாங்கணும் அப்படின்னு நினைச்சாலும் அமையும். ஆனால் சிறு சிறு சங்கடங்களை கொடுக்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. சார் எப்படி சார் சங்கடம் வரும் அப்படின்னா, இப்போ நாம் லோன் எடுக்கிறதுக்கு போகிறோம், லோன் அமையாது, அல்லது ரொம்ப இழுத்தடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாளில் லோன் நம்ம கையில் வந்துடும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கிற சந்தர்ப்பத்தில், ஒரு வீடு வாங்கணும்னாலோ நிலம் வாங்கணும்னாலோ அந்த மாதிரி சந்தர்ப்பத்தில் அது தாழ்ந்து தாழ்த்தப்படுவதற்கு ரொம்ப டைம் டிலே ஆகிறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்குது. So mentally we should be prepared for that. அதுதான் நம்மளுடைய மெயின் எய்ம். அதுக்கு ப்ரிப்பரேஷன் நம்ம பண்ணிக்கணும் பேசிக்காகவே. சரி, இப்போது ஒரு வீடு, மனை, வாகனம் வாங்கலை, அல்லது வீட்டுக்கு ஒரு பொருள் வாங்க போகிறோம் சார், ஒரு சோஃபா செட்டு வாங்க போகிறோம். அந்த சோஃபா செட்டு வாங்க போகிற இடத்துல கூட கொஞ்சம் டிலே ஆகும். ஒன் அந்த நாம் பணமெல்லாம் கட்டிடுவோம், ஈவினிங் வந்துடும் சார் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனால் நைட்டு ஒம்பது மணிக்கு நாம் திரும்பி ஃபோன் பண்ணி கேட்டோம்னா, சார் அந்த வண்டி எடுத்துனர் வண்டி டயர் பஞ்சர் ஆகிடுச்சு சார், மார்னிங் ஒம்பது மணிக்கு உங்களுக்கு டெலிவரி பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த சிறு சிறு சங்கடங்கள் நாம் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். இது அவிட்ட நட்சத்திரம். சாதாரணமாக மற்றபடி அவிட்ட நட்சத்திரத்திற்கு இந்த ஒரு வருடம் மிகவும் நன்றாகத்தான் அமைந்திருக்கிறது. அவிட்ட நட்சத்திரத்துக்கு வரக்கூடிய ப்ராப்ளம்ஸ், ஒரு அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் அடுத்த ஒரு வருடம் நமக்கு என்னென்ன, ஏன்னா இது மீனத்தில் இருக்கார். ஃபஸ்ட்டு மீனத்தில் இருக்கு அவிட்டம் செவ்வாயினுடைய கால். அந்த செவ்வாய் இப்போ மீனத்தில் இருக்கார். அது மட்டுமல்ல, செவ்வாய் நமக்கு ஏழு எட்டு ஒன்பது பத்தாம் வீட்டுக்குடையவன், மூன்றுக்கும் பத்துக்கும் உடையவன். மூன்றுக்கும் பத்துக்கும் உடையவன் அப்படின்னு நான் சொன்னால் இந்த சனிக்கும் செவ்வாய்க்கும் சமயத்தில் ஒத்து வராது. அதனால் பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க செகண்ட் பிஸ்னஸ், அதாவது எக்ஸ்டெண்டட் பண்ணணும்னு நினைக்கிறது கொஞ்சம் ஒத்தி போடலாம். ஒரு ஆறு மாதம் ஒத்தி போட்டால் நல்லா இருக்கும் பிஸ்னஸ், எக்ஸ்டெண்டட் பிஸ்னஸுக்கு. இப்போ பிஸ்னஸ் இருக்குது சார்னா அது பிஸ்னஸ் வளமாக இருக்கும். என்னென்ன பிஸ்னஸ் வளமாக இருக்கும்னு நான் பின்னாடி சொல்கிறேன். அதே மாதிரி ஒரு யாருக்காவது நான் அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு கல்யாணம் ஆகலை, திருமணம் ஆகலை, திருமணம் தள்ளி போய் கொண்டிருக்கு அப்படின்னு சொன்னால் இந்த சனியினுடைய பார்வை நம்முடைய ஏழாம் வீட்டிற்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, இப்போதைக்கு குருவனுடைய பார்வை நமக்கு எட்டாம் வீட்டிற்கு இருக்குது. அதனால் குருவனுடைய பார்வை எட்டாம் வீட்டிற்கு இருந்தாலுமே அந்த வீடும் மாங்கல்யம் சம்பந்தப்பட்டது தான். அதனால் நமக்கு ஒரு சின்ன ஏற்றம், அதுவும் நான்காம் வீட்டுக்கு குரு போகிறார், சுக்கிரனுடைய வீட்டுக்கு போகிறார், நல்லது நடக்கணும். அதனால் நிச்சயமாக நம்ம முயற்சி எடுத்தோம்னா அந்த முயற்சி பலன் தரக்கூடியதாக, அதாவது கல்யாணம் நடக்கக்கூடியதாக. கல்யாணம் மட்டும் இல்லை, கல்யாணம் ஆனவர்களுக்கு அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்பு அடுத்த இருபத்தி அஞ்சு ஜனவரி பிப்ரவரியில் நிச்சயமாக உண்டு. இது அவிட்டம். அடுத்து சதய நட்சத்திரம். சதயம் திருவாதிரை சுவாதி சதயம் ராகுவனுடைய கால். அந்த ராகு நமக்கு ரெண்டுல இருக்கார், மீனத்தில் இருக்கார், அது குருவனுடைய வீடு. அந்த குரு நமக்கு நான்காம் இடத்துக்கு போறார், அதை ராகு பார்க்கிறார். ராகுவனுடைய பார்வையும் இருக்கு. அது மட்டுமல்ல, சனியினுடைய பார்வை நம்முடைய மூன்றாம் வீட்டுக்கும் இருக்கு. அதாவது செவ்வாயினுடைய வீடு. அந்த செவ்வாயினுடைய வீட்டில் தான் சூரியனும் சுக்கிரனும் ஒரு மாதம் இருக்கார். அந்த குரு பெயர்ச்சியும் போதும் இந்த வருடம் ஆரம்பிக்கும் போதும் இருக்கக்கூடிய பொசிஷன். அதனால சதய நட்சத்திரக்காரர்களுக்கு தாம் நினைத்ததை சாதித்து கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் இருந்தாலும் எதுவாக இருந்தாலுமே அவர்கள் கொஞ்சம் நிதானித்து அறிவை உபயோகித்து செய்வது. யாராவது வந்து சொல்கிறா எனக்கு ஒரு பத்தாயிரம் ரூபா வேணும்னா கையில் இப்போ நாற்பதாயிரம் ரூபா இருக்குன்னா டக்குன்னு எடுத்து பத்தாயிரம் ரூபா கொடுக்கக்கூடிய மனப்பக்குவம், பணம் இருக்குது, ஆனால் அவசரப்பட வேண்டாம், கொஞ்சம் நிதானமாக சிந்தித்து செயல்படுவது சதய நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்றமுடையதாக இருக்கும். அதே தான் பிஸ்னஸ்லேயும். பிஸ்னஸ்லேயும் வந்து கேட்டால் இன்னைக்கு காலையிலேருந்து பிஸ்னஸ் சரியாக இல்லை சார், ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் தான் ஆச்சு, மணி ஏழு ஆச்சு அப்படின்னா டக்குன்னு யாராவது வந்து கேட்குறான்றதுக்காக நம்ம வந்து ஒரு பத்து பர்சன்ட்டை குறைச்சி சரி போட்டோம் அப்படின்னு தள்ளி விடுறதை விட கொஞ்சம் புத்தியால் சிந்திச்சு நமக்கு பிரேக்கே வந்துட்டா, நாம் இன்னைக்கு வரக்கூடியதே கல்லா கட்டக்கூடியது நம்ம வந்துட்டோம் வந்துடுத்தா, அல்லது இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரம் இருக்குது அதற்குள்ளே நாம் எதாவது அச்சீவ் பண்ண முடியுமா, இப்படி யோசித்து நாம் சிந்தித்து செயல்பட்டோம்னா அந்த பிஸ்னஸ்லேயே நமக்கு ஏற்றம் தரக்கூடியதாக அமைந்திருக்கும். அடுத்தது புரட்டாதி. புரட்டாதி குருவனுடைய கால் தான், புனர்பூச விசாகம் புரட்டாதி. அந்த குரு பெயர்கிறார், குரு பெயர்ச்சி. அடுத்து இந்த ஒரு வருடத்திற்கானதும் குரு நான்காம் வீட்டில் இருக்கார். அதனால புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் என்ன சனியும் இருக்கார், நான் இல்லைன்னு சொல்ல வரல, சனி வந்து புரட்டாதி நட்சத்திரத்தில் தான் இருக்கார். ஸோ முட்டுக்கட்டை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும் புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு. எதை எடுத்தாலும், ஏன்னா நமக்கு ஏதோ லைட்டு தெரிகிற மாதிரி இருக்கும், டக்குன்னு அந்த காரியம் சாதித்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆனாலும் அந்த காரியம் நடக்குமானா நடக்கும். ஏன்னா சனி ஸ்திரராசி, தன்னுடைய சொந்த வீட்டில் உட்கார்ந்துருக்கார்.
அதனால் அந்த காரியம் நடக்கும். ஆனால் அந்த காரியம் டிலேயாக நடக்கும். அதற்குள்ளேயே நம்ம மனசை உடஞ்சிடக்கூடாது பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு. பொதுவாக இது கும்பராசிக்கு பார்த்தோம், இது ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் பார்த்தோம். பொதுவாக நம்ம பார்க்கலாம் இந்த கும்பராசிக்காரர்களாய நமக்கு அடுத்த ஒரு வருடம் எப்படி இருக்கும். அடுத்த வருடத்தை நம்ம கணக்கில் எடுத்துக்கணும்னா நமக்குன்னு அதாவது சொந்தக்காரங்கள் நிச்சயமாக நம்ம மதிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இது வரைக்கும் எப்படி இருந்தாங்கன்னு தெரியாது. சில பேரை பின்னாடி பேசலாம், அவனுக்கு என்ன அவளுக்கு என்ன அப்படின்லாம் பேசலாம். ஆனால் வரக்கூடிய வருடம், இந்த ஒரு வருடம், இந்த குரு பெயர்ச்சி ஆனதுக்கு அப்புறமா நிச்சயமாக நம்மை மதிக்கக்கூடியவர்களாகத்தான் இருப்பார்கள். அந்த அளவுக்கு கொஞ்சம் நமக்கு வந்து ஒரு செல்வாக்கும் செல்வமும் புகழும் சேரக்கூடியதாகத்தான் இருக்கும். ஆனால் என்ன ஒன்று, நாம தான் அதை அனுபவிக்கிறதுக்கு டைம் இருக்காது. ஓடி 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 உழைக்கிறதுக்கே டைம் இருக்கும். ஒரு அட்லீஸ்ட்டு ஒரு திருமண நிகழ்ச்சி அப்படின்னா அந்த வைபவத்துக்கு போனோன்னா முதல் நாள் ஈவினிங்கே போய் ஜாலியாக இருந்துட்டு அக்கம் பக்கத்தை சுற்றி பார்த்துட்டு வரணும் அப்படின்னு நினைவு இருக்கும். டிக்கெட்டாக புக் பண்ணால் கூடமே கார்த்தால எழுந்து ஒரு ஆட்டோ வச்சுனோ டாக்ஸி வச்சுனோ அல்லது கார் எடுத்துட்டோ போய் திருமணத்தை அட்டன் பண்ணிட்டு வரக்கூடிய சூழ்நிலை தான். அந்த அளவுக்கு நமக்கு உழைப்பை அதிகமாக வாங்கக்கூடியதாக இந்த ஒரு வருடம் அமைந்திருக்கிறது. இது நிகழ்ச்சிகளில் நாம் பங்கேற்பதற்கு. அதே மாதிரி பிஸ்னஸ் அப்படின்னு பார்த்தோம்னா இது இன்னொன்று சொல்லலாம். பிஸ்னஸை பார்த்துட்டு வரலாம். பிஸ்னஸ்னால் நமக்கு வந்து பன்னெண்டு பதினொன்று பத்தாம் இடம் செவ்வாய். செவ்வாய் இப்போது இந்த குரு பெயர்ச்சியும் போதும் அந்த ஒரு மா ஆரம்பிக்கும் போது வருடம் ஆரம்பிக்கும் போது நமக்கு இரண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கார், ராகுவோட இருக்கார். இதனால யாருக்காவது வெளிநாடு போகணும் அப்படின்னு எத்தனம் இருந்ததுன்னா நிச்சயமாக முயற்சி பண்ணுங்க. இவ்வளோ நாள் இழுத்தடிச்சுட்டே இருக்கும். அந்த ஒரு முயற்சி பலன் தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது, நிச்சயமாக நடக்கக்கூடியதாக இருக்கிறது. அது படிப்புக்காக போகலாம், அல்லது பிஸ்னஸுக்காக போகலாம், அல்லது டூரிஸ்ட். இப்போ மே ஜூன் ஜூலையில் நம்ம டூரிஸ்டாக போகலாம், மொரிஷியஸ் பார்க்கணும், அல்லது நேபாள் போகணும், அல்லது ஸ்ரீலங்கா போகணும் அப்படின்னு முயற்சி எடுத்தோம்னா அந்த முயற்சி வெற்றி தரக்கூடியதாக இந்த கும்பராசிக்காரர்களாக நமக்கு அடுத்த ஒரு வருடம் அமைந்திருக்கிறது. ஆனாலும் சில சந்தர்ப்பங்களில் முட்டுக்கட்டை இருக்கும். திடீர்னு நம்ம எல்லாத்தையும் பிளான் பண்ணிட்டோம் சார், சரி அடுத்த வாரம் நம்ம போகணும், அடுத்த வாரம் ட்ரிப்பு ஹிமாலயன் கைலாஷ் பர்வதம் பார்க்கணும் போகிறதுக்குன்றச்சே ஏதோ ஒன்று திடீர்னு ஏதோ ஒரு பிரச்சனை ஒன்று வரும். சரி நீ மட்டும் போயிட்டு வா அல்லது நான் மட்டும் போயிட்டு வரேன் இப்படி சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். அதையும் எதிர்கொள்ளணும். அதே மாதிரி ஃபாரின் போகிறவங்களுக்கு விசா கையில் வரும், ஆனால் கொஞ்சம் இழுத்தடிக்கும். அதை யோஜனை பண்ணி பண்ணிக்கோங்க. இதற்கு மேலே நான் மைனஸ் பாயிண்ட் சொல்ல விரும்பல.
ஆனால் இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, இதே இடத்துல நிச்சயமாக இப்போது நம்ம ஒரு இடத்துக்கு ஒரு ரெண்டு வருஷம் டிரான்ஸ்ஃபரில் போயிருக்கோம், பனிஷ்மெண்ட் டிரான்ஸ்ஃபராக இருக்கலாம், வேற யாருக்காகவும் நம்மளை போய் தூக்கி அடிச்சிருக்கலாம், அப்படிலாம் இருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கு இப்பொழுது இந்த அடுத்த ஒரு வருடத்தில் நாம் சேருவதற்கான வீடோடு வந்து சேருவதற்கு சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது. அது வெளிநாட்டில் இருக்கலாம், அப்பா அம்மாவை பிரிஞ்சிருக்கிறவங்க, அல்லது அப்பா அம்மா நம்மளை பிரிஞ்சிருக்கிறவங்க, அல்லது கணவன் மனைவி உறவு சொந்தம் பிரிஞ்சிருக்கிறது, இது சேரக்கூடியதான ஒரு வாய்ப்பு இதன் மூலியமாக கிடைத்திருக்கிறது. நிச்சயமாக அது அமையறதுக்கு இந்த கும்பராசிக்காரர்களை நமக்கு உண்டு. பிஸ்னஸில் இந்த கலைத்துறை அதிகமாக இருக்கக்கூடியது, கலைத்துறை நிழல் சம்பந்தப்பட்டது, ராகுனுடைய சம்பந்தப்பட்டது, சுக்கிரன் சம்பந்தப்பட்டது. சுக்கிரனுடைய வீட்டில் தான் குரு போறார். அதனால நிச்சயமாக திறமை உள்ளவர்களுக்கு வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும் சார். அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. ஒரு ரெண்டு தரம் மூணு தரம் இழுத்து அடித்தாலுமே பரவாயில்ல, கொஞ்சம் எக்ஸ்டர்னல் ஹவர்ஸ் நம்ம வேலை பண்ணியிருக்கோம் அப்படின்னாலும் பரவாயில்ல, இருந்தாலுமே நமக்கு வருமானம் வரும். நிச்சயமாக பேரும் புகழும் வரும், அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. கும்பராசிக்காரர்களுக்கு அடுத்த ஒரு வருடம் பேரும் புகழும் வருவதற்கான சாத்தியக்கூறுகள், உழைப்பு அதிகமாக கொடுத்தாலுமே, ஏழு நாட்டு சனி இருந்தாலுமே புகழும் பேரும் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் நிச்சயமாக உண்டு. அடுத்தது கலை, இசை இது சம்பந்தப்பட்டவர்களுக்கு பார்த்தோம். விவசாயம் சம்பந்தப்பட்டவர்களுக்கு அல்லது நிலம் நீர் சம்பந்தப்பட்டதற்கு, அதாவது ரியல் எஸ்டேட் தொழில் செய்பவர்களுக்கு, கன்ஸ்ட்ரக்ஷன் பிசினஸ் செய்பவர்களுக்கு அடுத்த ஒரு வருடம் கும்பராசிக்காரர்களை நமக்கு இந்த குரு பெயர்ச்சியும் அடுத்த ஒரு வருடம் விரோதி வருடமும் நமக்கு எப்படி இருக்கும், ஏற்றம் தரக்கூடியதாக இருக்கும். ஏன்னா கும்பத்தில் சனி உட்கார்ந்துருக்கார், தனி தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கார். மூன்றாம் பார்வையாக மூன்றாம் வீட்டை பார்க்கிறார், அது செவ்வாயினுடைய வீடு. அந்த அதில் சுக்கிரன் இருக்கார் குரு பெயர்ச்சியும் போது. அடுத்தது குரு நான்காம் இடத்துல சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கார். இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது சூரியனுடைய சம்பந்தம் சேர்ந்து வரும்போது செவ்வாயும் அந்த இடத்துக்கு வரும்போது, அதாவது மூன்று நான்கு மாதங்கள் கழித்து, நான்கு மாதங்கள் கழித்துனா அக்டோபர் நவம்பர்லேருந்து ஆரம்பிக்கக்கூடியது நமக்கு இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில் நல்ல சைன் பண்ணக்கூடியதாக இருக்கும். நிறைய ஒப்பந்தங்கள் சைன் பண்ணக்கூடியதாக அமைந்திருக்கும். இது மட்டும் இல்லை, ஓவராலாகவே கும்பராசிக்காரர்கள் ஒப்பந்தம் சைன் பண்ணணும், அதாவது மினிட்ஸ் ஆஃப் மீட்டிங்னு சொல்கிறாங்க, எம்ஓஎம் எம்ஓயு, இதெல்லாம் நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது. ஆனால் கூடவே ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால எதையுமே நாம் சிந்தித்து கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி செகண்ட் ஒப்பீனியன் வாங்கி ஒரு ரெண்டு இடத்துக்கு மூன்று இடம் போய் பார்த்து அதை செய்வது, எம்ஓஐ சைன் பண்ணுவது அப்படிங்கிறது மிக மிக ஏற்றதாக இருக்கக்கூடியதாக இருக்கும். அடுத்தது டிரான்ஸ்போர்ட்டு, இல்லை சிறு குறு தொழில் வியாபாரிகள் மூவ் பண்ணிட்டே இருப்பாங்க. தள்ளுவண்டியில் வரவங்க, அல்லது ஒரு இடத்தில் இன்னொரு இடம் இதை எடுத்து வந்து அந்த பொருளை அங்கே விற்பற விற்கிறவங்க, இப்படிப்பட்டவர்களுக்கு இந்த தொழில் சம்பந்தப்பட்டது என்ன, செவ்வாயினுடைய தொழில் சம்பந்தப்பட்டது, குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால கும்பராசிக்காரர்கள் சிறு குறு தொழில் வியாபாரிகளுக்கு பணம் புரளக்கூடியதாக அடுத்த ஒரு வருடம் இருக்கும். இது சிறிய வியாபாரம் செய்வதற்கு. ஆன்மீகவாதிகளுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் ஏற்றமாக இருக்கக்கூடியதாக இந்த வருடம் அமைந்திருக்கிறது. அடுத்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே ஜூன் வரைக்கும் ஆன்மீக அரசியல்வாதிகள் அவர்கள் அதுலேயும் கொஞ்சம் கில்லாடியாக நடந்துக்கிறவங்களுக்கு இன்னும் மேலே அதிகமாக இருக்கும். நம்ம நிறைய பார்க்கலாம். அந்த மாதிரி நடந்து கொள்பவர்களுக்கு ஏற்றம் அதிகமாக இருக்கும். தண்டிக்கப்படாமல் மாட்டிக்கொள்ளாமல் செய்யக்கூடிய சிறு சிறு தவறுகளை கண்டுகொள்ளாமல் இருக்கக்கூடியவர்கள் மேன்மையை பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. அதுவே பெரிய தவறு செஞ்சால் மாட்டிக்கக்கூடியவர் தான் இருக்காங்க. பெரிய தவறு செய்தாமல் செய்யாமல் இருந்தால் கும்பராசிக்காரர்கள் நிச்சயமாக அடுத்த ஒரு வருடம் நல்லதொரு மேன்மையை பெறக்கூடியதாக அமைந்திருக்கிறார்கள். ஷேர்ஸில் போடலாமா சார்? ஷேர் பிஸ்னஸ் எப்படி இருக்குது? மருத்துவத்துறை எப்படி இருக்குது? மெயினாக பார்க்கணுன்னா மருத்துவத்தால் நமக்கு செலவுகள் வருமா? மருத்துவத்துறை எப்படி இருக்குது? மெடிக்கல் அந்த துறை அப்படிங்கிறது நல்ல மேன்மையை தரக்கூடியதாக இருக்குது. ஏன்னா செவ்வாயினுடைய வீட்டை குருவினுடைய பார்வை இருக்குது, அதனால் மேன்மையை தரக்கூடியதாக இருக்கும். ஆனால் அதே செவ்வாயினுடைய வீடு தான் மூணாவனுடைய வீடு. அந்த செவ்வாய் வரக்கூடிய சந்தர்ப்பத்தில் ஏற்றமாகவும் அகைன் முதல் நான்கு மாதங்கள் விட்டுருங்க. ஒரு ஜூன் ஜூலைக்கு அப்புறமா ஒரு ஸ்டெபிலைஸ் ஆகும் ஷேர் பிஸ்னஸ், அப்போ போடுங்க. அது வரைக்கும் நீங்கள் ஜஸ்ட் வாட்ச் பண்ணிட்டுருங்க. அதிகமாக போடாமல் கையில் இருக்கிறத கொஞ்சம் கொஞ்சம் போட்டு எடுக்கிறது, அதிகமாக இன்வால்வ் ஆகாமல் இருந்தீங்கன்னா அந்த ஷேர் பிஸ்னஸ் கும்பராசிக்காரர்களுக்கு மிகவும் மேன்மையை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. சரி சார், இது அரசியல் இருக்காச்சு, டூரிஸ்டாக எடுத்து எஜுகேஷன் எஜுகேஷன் சம்மந்தப்பட்டது, அதாவது எழுத்து சம்மந்தப்பட்டது, எஜுகேஷன் சம்மந்தப்பட்டது முதல் நான்கு மாதங்கள் ஓஹோன்னு இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் தொய்வு இருக்கும். அதாவது ஆகஸ்ட் செப்டம்பரில் கொஞ்சம் தொய்வு இருக்கும். அடுத்து திரும்பவும் இருபத்தஞ்சி ஜனவரியில் கொஞ்சம் ஏற்றம் இருக்கும். அதனால் அதை நாம் பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது எஜுகேஷன் துறையில் இருப்பவர்களுக்கு. பொதுவாகவே கும்பராசிக்காரர்களாகிய நமக்கு பிரச்சனைகள் என்னென்ன பிரச்சனைகள் வரும்? கழுத்து சுடுக்கிறது, இந்த சரியான தலகாணி இல்லாதனால கழுத்து வலை வரக்கூடியது, இயர் நோஸ் த்ரோட் அவர் அந்த பாகம் அதிகமாக செலவினங்களை ஏற்படுத்தக்கூடியதாக, ஷோல்டர் வரைக்கும் இருக்கக்கூடியது, ஷோல்டர் பெயின் வரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. அதே மாதிரி கணுக்கால் பெயின், கணுக்கால் ட்விஸ்ட் ஆகுது அப்படிங்கிறது நிச்சயமாக நாம் வந்து ரொம்ப அந்த பொசிஷன் எல்லாம் அந்த சந்தர்ப்பங்களிலெல்லாம் அதிகமாக மாடிப்படி ஏறாமல் கவனமாக இருத்தல் அப்படிங்கிறது தேவையான ஒன்று. கும்பராசிக்காரர்களாகிய நமக்கு மிக மிக தேவையான ஒன்று. மேலும் இந்த மருத்துவ செலவுகள், ஓரிரு செலவுகள் நமக்கு வரலாம், மேஜர் செலவுகள் வரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. அடுத்த அதாவது டிசம்பர் நவம்பர் டிசம்பரில் கொஞ்சம் மேஜர் செலவு வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. செவ்வாய் எப்பப்போ வீக்காக இருக்காரோ அந்த சந்தர்ப்பத்தில் வரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. அது மட்டுமே இல்லை சார், செவ்வாயினால் மருத்துவத்தினால, ஏன்னா ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு கூட தான் செவ்வாய் ஆரம்பத்தில் பயணப்படுறார் இந்த வருடம் ஆரம்பிக்கும் போது. அதனால் எப்பயுமே ட்ராவல் பண்ணுறதா இருந்தாலும் வேறு இடத்துக்கு போகிறதா இருந்தாலும் எச்சரிக்கையாக இருப்பது நம்ம சின்ன சின்ன விஷயத்தை நம்ம லூஸ் பண்ணிடுவோம். அதை ஒரு இடத்துல பேனா வாங்கி எழுதிட்டு இருப்போம், அல்லது ஒரு நம்முடைய பேனா வேற ஒருத்தர்கிட்ட இந்த பேங்க்கில் போனால் வேறு யாராவது பேனா கேட்பாங்க, மறந்து நாம் திரும்பி வந்துடுவோம். அவர்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்ற எண்ணெயில் நாம் அதை வாங்காத மறந்து திரும்பி வந்துடுவோம். அந்த இடத்துல பர்ஸில் எடுப்போம், பர்ஸ்லேருந்து ஒரு பத்து ரூபா கீழே விழும், இருபது ரூபா கீழே விழும், நம்முடைய கார்டு எங்கேயாவது தொலைஞ்சு போகும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களில் மிக நுட்பமாக இருப்பது மிக நல்லது. சரி, உடல் உபாதைகள் வரும் சார், இதுக்கு ஏதாவது தீர்வு இருக்கா அப்படின்னா முக்கியமான ஒரு தீர்வு, இந்த நவகிரகத்தை நாம் வந்து செவ்வாய்க்கிழமைகளில் ஈவினிங் ஏழு டு எட்டு வணங்கி வருதல் மிக மிக மேன்மையை தரக்கூடியதாக இருக்கும். செவ்வாய்க்கிழமைகளில் நவகிரகத்தை ஈவினிங் ஏழு டு எட்டு, முடிந்தால் மார்னிங் ஆறு டு ஏழு, அப்படி இல்லைன்னா ஈவினிங் ஏழு டு என்று சேர்ந்து வணங்கி வருதல் ரொம்ப மேன்மை தரும். நம்முடைய குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு நம்மை இன்னும் மேன்மைப்படுத்தும் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.